அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் மிக முக்கியமான ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது Arivanseenivasan அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ஆர்டிஐ போட்டு தமிழ்நாட்டில் பிறமொழியாளர்கள் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை துல்லியமாக வந்து சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாலினாக இருக்கட்டும், அதே மாதிரி annadurai யாக இருக்கட்டும், தமிழ் மொழிக்கு எவ்வளோ பெரிய துரோகம் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்களுடைய முன்னோராக இருக்கக்கூடிய திருமலை நாயக்கன் வந்து சொல்லுவாராம், அறவும் அத்துவானம் அப்படின்னு சொல்லி. அதாவது தமிழை வந்து ஒருத்தர் பேசியிருக்காரு, ஒரு புலவர் வந்து பேசியிருக்காரு. அந்த புலவர்கிட்ட அவர் என்ன திருமலை நாயக்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அறவும் அத்துவானம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது ரெண்டு காதை மூடிக்கிட்டு அறவும் அத்துவானம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது காதிலே கேட்க கூச்சமாக இருக்குது, தமிழை வந்து காதில் கேட்க ரொம்ப கூச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இன்னும் அதுக்கு வேற அர்த்தம் இருக்குது, நான் வந்து டீசெண்டாக சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து சொல்லியிருக்காரு இவங்களுடைய மூதாதையருக்கு திருமலை நாயக்கர். அதே மாதிரி இந்த annadurai யாக இருக்கட்டும், இந்த ஸ்டாலினாக இருக்கட்டும், தமிழில் வந்து எந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற பற்றி அவர் பேசியிருக்காரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவர் வந்து ஃபைன் டைம் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அந்த யூடியூப் சேனலை வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூ வந்து பாருங்கள். நான் வந்து அவர் சொன்ன தகவல் வச்சு தான் நான் அந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதாவது தமிழ்நாட்டில் பிறமொழியாளர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தெலுங்கர்கள் நாங்கள் வந்து 1 கோடி பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லி உருட்டுவாங்க. அதே மாதிரி மலையாளி, கன்னடா நாங்கள் அவ்வளோ பேர் இருக்கோம், இவ்வளோ பேர் இருக்கோம்னு சொல்லி உருட்டுவாங்க. ஆனால் இவர் வந்து ஆர்டிஐ போட்டு ஆதாரமாகவே வந்து வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் வெறும் 42,34,000 பேர் தான், வெறும் 42 லட்சம் பேர் தான் வந்து இருக்காங்க. ஆனால் அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இப்போ 1 கோடி பேர் வந்து வன்னியர் இருக்காங்க. அவங்களுக்கு எத்தனை வந்து எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்க? கிடையாது. ஆனால் வந்து இவங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்க தெலுங்கர்களுக்கு? ஏவா வேலேருந்து ஆரம்பிச்சு KKSSR, KN Nehru அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் ஆரம்பிச்சு எல்லாருமே பிறமொழியாளர் தான். ஆனால் தெலுங்கர்கள் தான். ஆனால் வெறும் 42 லட்சம் பேர் தான் வந்து இருக்காங்க. அத்தனை பேர் வந்து இருக்காங்க. அப்போ பாருங்க. ஆனால் 1 கோடி பேர் இருக்கா, 2 கோடி இருப்பான்னு பேத்துக்குவாங்க. அதே மாதிரி உருது பேசுகிறவங்க வந்து 12 லட்சம் பேர் இருக்காங்க. கன்னடம் பேசுகிறவங்க வந்து 11 லட்சம் பேர் இருக்காங்க. மலையாளம் பேசுகிறவங்க வந்து 7 லட்சம் பேர் இருக்காங்க. சௌராஷ்டிரம் பேசுகிறவங்க வெறும் 2 லட்சம் பேர் தான் இருக்காங்க. மராத்தி பேசுகிறவங்க வெறும் 85,000 பேர் தான் இருக்காங்க. மொத்தமே வந்து பிறமொழியாளர்கள் வந்து 83 லட்சம் பேர் தான் இருக்காங்க. எவ்வளோங்க? 83 லட்சம் பேர் தான் இருக்காங்க. இதை வந்து அவர் எதில் எடுக்கிறார் அப்படின்னா, இந்த சிறுபான்மை மொழி சிறுபான்மை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நலனுக்கு வந்து ஸ்டாலின் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கார். அவங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு, அவங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி ஏற்படுத்தியிருக்கார் இல்லையா? அதில் தான் இந்த தகவலை பூரா வந்து ஆர்டிஐல வாங்கி வந்து பேசுகிறாரு. வெறும் 11% தான் இருக்காங்க. தமிழர்கள் தமிழ்நாட்டில் வந்து 89% இருக்கும். இந்த பிறமொழியாளர் வந்து சட்டப்படி பார்க்கும்போது வெறும் 11% பேர் தான் இருக்காங்க. அதில் இந்த தெலுங்கர்கள் வந்து வெறும் எவ்வளோ இருக்காங்க? 42 லட்சம் பேர் தான் இருக்காங்க. அப்படி தான் இந்த அரசாணை வந்து சொல்லுது அப்படிங்கிறாரு. இது ஒரு உண்மை. ரெண்டாவது அவர் சொன்னதாங்க எனக்கு வந்து பக்குன்னு போச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தமிழர்கள் மேலேயும் தமிழ் மேலேயும் இந்த திராவிட ஆட்சியாளர் வந்து எவ்வளோ ஒரு வன்மத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. அதாவது 1968 வந்து அண்ணா இருமொழி கொள்கையை வந்து கொண்டு வரார்ல, அதுக்கும் 2021 வந்து ஸ்டாலின் போட்ட அயலக தமிழர் நலக்கொள்கை இருக்குல்ல, ரெண்டுமே வந்து ஒன்று தான். ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அவர் என்ன வைக்கிறார் அப்படின்னு 1968 வந்து நீதி கட்சி வந்து மும்மொழி கொள்கையை வந்து வச்சிருக்கு. இவர் அண்ணா வந்து 2 மொழி கொள்கையை வந்து வைக்கிறாரு. அப்படி வைக்கிறவர் ஆங்கிலம் அப்படிங்கிற மொழியை வந்து தெளிவாக சொல்றாரு. தமிழ் அப்படின்னு சொல்லி வைக்காம தாய்மொழி அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுறாரு. அதான் இவர் வந்து திருப்பி திருப்பி சொல்றாரு.
அவர் வந்து அங்கே தமிழர்னு தமிழ் மொழின்னு தான் வச்சுருக்கணும். இப்போ தமிழ்நாட்டு மொழி அப்படின்னா தமிழ்னு வச்சுருக்கணும், ஆங்கிலம் வச்சுருக்கணும், இருமொழி கொள்கையில். ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, திட்டமிட்டே வந்து தாய்மொழி அப்படிங்கிறார். இப்போ கன்னடனுக்கு கன்னடம் தாய்மொழி. அப்போ இதுதான் வந்து இங்கே மிக சிக்கலான விஷயம். தமிழ்நாட்டுக்கு தமிழ் தாய்மொழி அப்படின்னு சொல்லி சொல்லாமல் பொதுவாக தாய்மொழி அப்படின்ட்டு அப்போ அவன் அவன் தாய்மொழி ஆயிடுது. அப்போ ஆங்கிலம் அப்படிங்கிற மொழியை மட்டும் நீங்கள் திட்டமிட்டு குறிச்சிருக்கீங்க. ஆனால் தமிழ் மொழியும் குறிக்கிற இடத்துல வந்து அண்ணா என்ன பண்ணியிருக்காரு, இருமொழி கொள்கையில் தாய்மொழி அப்படின்னு சொல்லிட்டாரு. அது ஒரு ஏமாத்து வேலையா? அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 2021 தனது இந்த மொழிவாரி சிறுபான்மை அப்படிங்கிற அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாருன்னா, பிரின்சிபல் லாங்குவேஜ், தமிழ் மொழியை குறிப்பிடும் போது பிரின்சிபல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் மற்ற மொழியை குறிப்பிடும் போது, இந்த மொழி சிறுபான்மையில் மற்ற மொழியை குறிப்பிடும் போது தெலுங்கு, கன்னடம், உருது, சௌராஷ்டிரம், மலையாளம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். மற்ற மொழியை குறிப்பிடும் போது மட்டும் அந்த மொழி பேரை சொல்லுவாராம், தமிழ் மொழியை குறிப்பிடும் போது குறிப்பிடாமல் பிரின்சிபல் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். இதாங்க கொடுமை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது தமிழர்கள் என்றது அந்த தமிழர் அப்படிங்கிற அந்த வரையறுக்கே வந்து தமிழர்னு குறிப்பிடாமல் தமிழ் நாட்டவர் அப்படின்னு சொல்லி வேற ஒரு ஆவணத்தில் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இது இருக்கு இல்லையா, இந்த அயலக தமிழர் நலக்கொள்கை இருக்கு இல்லையா, அதில் வந்து ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மிக முக்கியமாக 3 வருஷம் தமிழ்நாட்டில் இருந்தால் அவன் தமிழன், 3 வருஷம் தமிழ்நாட்டில் இருந்துட்டு அவன் தமிழன், அவன் வெளியே போனால் அவன் வந்து அயலக தமிழன் ஆயிடுறான். தமிழ்நாட்டில் பிறந்துட்டானா அவன் வந்து தமிழன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இதை வந்து போட்டு அந்த கொள்கையை வந்து இருமொழி கொள்கையை போட்டது அப்படி தான். அதே மாதிரி இந்த அயலக கொள்கையில் வந்து இந்த மாதிரி இருக்கணும், 3 வருஷம் நீ தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழன், தமிழ்நாட்டில் பிறந்திருந்தா நீ 3 வருஷம் நீ இருந்திருந்தா தமிழன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் நம்மளை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க இந்த திமுக திராவிட ஆட்சியாளர்கள். அண்ணாவில் வந்து ஆரம்பித்து ஸ்டாலின் வரை வந்து உங்களை பிறமொழியாளர்கள் தானே. அதை வந்து அவர் ஓப்பனாகவே வந்து அடிக்கிறார் மனுஷன். அப்போ அந்த உண்மையை வந்து நம்ம சேனலுக்கு வந்து கடத்தணும் அப்படிங்கிறது தான் அதை வந்து ஹிண்ட் எடுத்து உட்காந்து எழுதி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தகவல், இந்த தகவலாம் தெரியாது. அவ்வளோ தூரம் உழைக்கிறாங்க அந்த Arivanseenivasan அவர்கள். அவர்களுக்கு வந்து மிக்க நன்றி தெரிவிச்சுக்கலாம். அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்கார் ஃபைன் டைம் அப்படிங்கிற சேனலுக்கு. நீங்கள் போய் அதை பாருங்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.